ஆக்டர் புகழ் நடிக்கிற புது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ வெளியாகி இருக்கு. என்ன படத்துல நடிக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் இந்த அப்டேட்ல பார்க்கலாம். ஸோ vijay டிவியோட பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு ரொம்ப புகழ் பெற்றவர் தான் நம்ம புகழ். இவர் குறிப்பா Cooku with Comali, comedy Raja, Kalakkal Rani உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டார். மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றாரு. கடந்த சில ஆண்டுகளா இவர் படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அயோத்தி, சபாபதி, வாய்மை, யானை இந்த மாதிரி பல படங்கள்ல காமெடி கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இப்போ மிஸ்டர் ஜூ கீப்பர் அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு நடுவுல vijay டிவி புகழ் புதிய படம் ஒன்றுல கமிட் ஆகி இருக்காரு. ஸ்ரீ லட்சுமி சண்முகநாதம் பிலிம்ஸ் மற்றும் கேசவ் புரொடக்ஷன்ஸ் இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அறிமுக இயக்குனரான மகேஸ்வரன் கேசவன் இயக்குற இந்த படத்துக்கு ஃபோர் சிக்னல் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படமானது நகரங்கள்ல வசிக்கிற சாதாரணமான பொதுமக்கள் அதிகமா பயன்படுத்துற எளிய போக்குவரத்தான ஷேர் ஆட்டோவை சுற்றி இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ நிஜமாலுமே இந்த கதை ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. ஏன்னா ஷேர் ஆட்டோவை பத்தி இதனால் வரைக்கும் எந்த படமும் வரல. அதுல வந்து புகழ் நடிக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா காமெடி கலந்து ஏதாவது ஒரு சமூக கருத்தை சொல்ற படமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. புகழுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி யோகி பாபுவுக்கு எக்கச்சக்கமான படங்கள் வரிசையா காத்துட்டு இருந்ததோ அந்த மாதிரி புகழுமே வந்துட்டு வரிசையா படங்கள்ல கமிட் ஆகிட்டே இருக்கிறாரு. ஒரு நல்ல நடிகர், சிறப்பான நிலைமைக்கு வந்து மக்களை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம tvn channel சார்பாக நம்மளோட விஷயம் சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.